உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கு விடுமுறை, ஒர்க் போகிறவங்களுக்கு விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சுருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளக்கியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்கள் இந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் 7 நாளில் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம்.
இரண்டாவது மந்திரம். ஆமா.
இரண்டாவது மந்திரம் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அவருடைய திருவுருவ படமும் நேரில் வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு இதே இன்டர்வியூவில் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு, கேளக்கியர் சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த மந்திரம் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு. இன்னைக்கு எதுக்காக வந்திருக்குன்னா, இவருக்கான கோவிலை கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நிஜமாலுமே இந்த கேளக்கியர் சித்தருக்கு சக்தி இருக்கா அப்படின்னா இதுவே ஆகச்சிறந்த அடையாளம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்? நீங்க எந்த குலதெய்வமா இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு சின்ன கல்லு தான் நட்டு வச்சிருப்பாங்க. முத தடவை கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு சிலையை நாங்க பிரதிஷ்டை பண்ண போறோம். அந்த பிரதிஷ்டை பண்றதுக்கு மட்டுமே 1 ஏக்கர் பரப்பளவுல நாங்க பிரதிஷ்டை பண்றோம். கிட்டத்தட்ட 1.25 கோடி பக்தர்கள் இருக்காங்க. இன்னைக்கு கேளக்கியரோட வளர்ச்சி அப்படிங்கிறது செவி வழி பரவ ஆரம்பிச்சிட்டார். நீங்க உங்க நண்பர்களுக்கு சொல்றது, அவங்க அவங்க நண்பர்களுக்கு சொல்றது, உங்க குடும்பத்துல இருக்கும்போது பேசிக்கிறதுக்கு என்னைக்கு ஒரு விஷயம் பேசு பொருளா மாறிடுச்சோ இதனுடைய வளர்ச்சியை நீங்க யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இந்த மந்திரத்தை தாண்டி இந்த சிலை வேலை செய்யணும். அப்ப மட்டும்தான் அவங்க நேர்ல வர முடியும். இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே மந்திரம் சொன்னாலே எல்லாமே கிடைக்குது, நான் ஏன் கோவிலுக்கு வரணும்? அப்படி அதை தாண்டி ஒண்ணு கொடுக்கணும். அப்படிங்கிறப்பதான் முதல்ல தீர்த்த அபிஷேகம் நாங்க திட்டமிட்டிருக்கோம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமா இல்ல அதற்கும் மேலேவே நம்ம வந்து சொல்லலாம், கேளக்கிய சித்தருடைய நாமத்தை சொல்லாதவங்க, யூடியூப் பார்த்தவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். சொன்னவங்க எல்லாருக்குமே அற்புதமான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இன்றைக்கு நம்முடைய அரங்கத்துல கேளக்கிய சித்தர் யாரு, அவருக்கான விஷயங்கள் என்னென்ன, அவருக்கான ஒரு கோயிலை உருவாக்கணும் அப்படிங்கிற பணிகள்ல தன்னை முன்னெடுத்து கொண்டு போய் கொண்டு இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் அசோகா அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. மேலும் பல புதிய தகவல்களும் கேளக்கிய சித்தருக்காக உருவாக இருக்கக்கூடிய கோவில்கள் பற்றிய அற்புதமான விஷயங்களும் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுக்கு சார முதல்ல வரவேற்கலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக. வணக்கம் மேடம்.
சார், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சித்தருடைய ஒரு நாமம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்குமா, சித்தருடைய காட்சி வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு யோசிச்சவங்களுக்கு கூட, சரி இதை சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சித்தருடைய அருள் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, ஒரு சிலர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்கவே மாட்டாங்க. எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, ஆனா சித்தருடைய மகிமை எப்படி இருக்குன்னா எல்லாருக்குமே கிடைக்கட்டுங்கிற அந்த மன மாறுதலை எல்லாருக்குள்ளேயுமே ஏற்படுத்தி கிடைச்சவங்க எல்லாரும் இன்னொரு 4 பேருக்காவது சொல்லி அந்த அருளை கிடைக்க பெற்ற செய்திருக்காங்க. இப்படிப்பட்ட சித்தரை கண்கூட நேரடியா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. அதற்கான பணிகளை தான் நீங்க முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கீங்க. கோவில் எப்ப அமைய இருக்கு, நாங்க எப்ப சித்தரை தரிசனம் பண்ணலாம்?
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு இதே இன்டர்வியூல என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு, கேளக்கியர் சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த மந்திரம் சொல்லும்போது உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு. இன்னைக்கு எதுக்காக வந்திருக்குன்னா, இவருக்கான கோவிலை கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட வந்திருக்கோம். ஆச்சரியம், இந்த உலக வரலாற்றுல ஒரு 6 மாத கால அளவுல ஒரு சித்தருக்கு 1 ஏக்கர் பரப்பளவுல கோவில் ஸ்தாபிக்க முடியும் அப்படின்னா கற்பனைக்கும் எட்டாத விஷயம். சின்னதா இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க நிஜமாலுமே இந்த கேளக்கியர் சித்தருக்கு சக்தி இருக்கா அப்படின்னா இதுவே ஆகச்சிறந்த அடையாளம். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்? நீங்க எந்த குலதெய்வமா இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு சின்ன கல்லு தான் நட்டு வச்சிருப்பாங்க. அந்த கல்லை நம்ம அப்பா வந்து ஊரையே திரட்டி ஒரு 5 அடி சிலை வச்சிருப்பாங்க. அதன் பிறகு பின்னாடி எல்லாரும் வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சவங்க எல்லாம் பணத்தை திரட்டி ஒரு கான்கிரீட் கட்டடம் எழுப்பியிருப்பாங்க. இவ்வளவுதான் வரணும். இது நடக்கிறதற்கு குறைஞ்சது 80 வருடங்கள் ஆயிருக்கும். 2 தலைமுறை கடந்து தான் இந்த இது இருக்கும். அதை நீங்க 1 ஏக்கர் பரப்பளவுக்கு விரிவுபடுத்தணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 500 வருஷம் வேணும். மொத தடவை கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு சிலையை நாங்க பிரதிஷ்டை பண்ண போறோம். அந்த பிரதிஷ்டை பண்றதுக்கு மட்டுமே 1 ஏக்கர் பரப்பளவுல நாங்க பிரதிஷ்டை பண்றோம். கிட்டத்தட்ட 1.25 கோடி பக்தர்கள் இருக்காங்க. ஒரே ஒரு வருடத்தில் 1.25 கோடி பக்தர்களை தான் வசம்படுத்தி இழுக்கிறதற்கு அவர் எவ்வளவு பெரிய காந்தமாக இருக்கணும்னு நீங்க நினைச்சு பாருங்க. கேட்ட எல்லாருக்குமே அவர் கொடுத்துருக்கணும். இப்படி கொடுத்தா மட்டும்தான் இது இந்த அளவுக்கு மீடியாவை தாண்டி இன்னைக்கு கேளக்கியரோட வளர்ச்சி அப்படிங்கிறது செவி வழி பரவ ஆரம்பிச்சிட்டார். நீங்க உங்க நண்பர்களுக்கு சொல்றது, அவங்க அவங்க நண்பர்களுக்கு சொல்றது, உங்க குடும்பத்துல இருக்கும்போது பேசிக்கிறதுக்கு என்னைக்கு ஒரு விஷயம் பேசு பொருளா மாறிடுச்சோ இதனுடைய வளர்ச்சியை நீங்க யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இது காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, கேலண்டர்னு நம்ம ஒன்று கொடுத்தோம். இந்த கேலண்டருக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் மிக அற்புதம். இன்னைக்கு கேளக்கியர் சித்தருடைய கேலண்டர் இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியம். அதன் பிறகு இப்போ கோவில் இன்னைக்கு என்ன எதற்காக நம்ம வந்திருக்கோம்னா, உங்க எல்லாரையும் இருக்கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கும் விடுமுறை, ஒர்க் போறவங்களுக்கும் விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சிருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இப்போ நீங்க அந்த கோவிலுக்கு வரீங்க, என்ன கிடைக்கும் உங்களுக்கு? இது மட்டும்தான். ஏன்னா கோவிலுக்கு இந்த நகரமே இது ஆன்மீக பூமி தான்.
ஆமா.
கேளக்கியர் சித்தர் அந்த மண்ணில் நான் கால் வைக்கிறேன்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சித்தருடைய சிலை இருக்கு பார்த்தீங்களா, இதை நாங்கள் எப்படி வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி எனக்கு என் சாதனையை நாங்களே முறியடிக்கக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கோம். ஏன்னா ஒரே ஒரு மந்திரம் கொடுத்தே இது பல கோடி பேருக்கு அற்புதம் நிகழ்ந்து, இதை தாண்டி நான் ஒரு சிலை பிரதிஷ்டை பண்றேன்னா இந்த மந்திரத்தை தாண்டி இந்த சிலை வேலை செய்யணும். அப்போ மட்டும்தான் அவங்க நேரில் வர முடியும். இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே மந்திரம் சொன்னாலே எல்லாமே கிடைக்குது, நான் ஏன் கோவிலுக்கு வரணும்?
ஆமா.
அப்படி அதை தாண்டி ஒன்று கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப தான் முதல்ல தீர்த்த அபிஷேகம் நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இமயமலையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் 11 தீர்த்தங்களை கொண்டு வந்து ஐயாவுக்கு அபிஷேகம், தீர்த்த அபிஷேகம் பண்ண போகிறோம். திருக்கைலாயம் காசி தீர்த்தம், திருக்கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், கங்கா யமுனா சரஸ்வதி, திருவேணி சங்கம தீர்த்தம், அயோத்தி தீர்த்தம், ஏழுமலையான் தீர்த்தம், எங்க ஊர் பவானி ஈரோடு மாவட்டத்துல சங்கமேஸ்வரர் ஆலயம், அதுவுமே கிட்டத்தட்ட திருவேணி சங்கமம் தான். அங்கேயும் பவானி ஆறு, காவிரி ஆறு, ஆகாய கங்கை அப்படிங்கிற 3 நதிகள் சங்கமிக்குது. அந்த சங்கமேஸ்வரர் ஆலய தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், திருச்செந்தூர் தீர்த்தம், இப்படி 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு வந்து தீர்த்தங்களுக்கு தான் நீங்கள் சக்தியே அதிகம். அதை அந்த ஐயாவிற்கு நாங்கள் அபிஷேகம் செஞ்சு திரும்பி 16 வகை என்னென்ன அபிஷேகம் இருக்கோ, பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிரத அபிஷேகம், சந்தன காப்பு, எல்லா வகையான அபிஷேகமும் சரி. இது எதற்காகனா உங்களுடைய தேடல் கடவுளை நோக்கி ஒரு விஷயமா இருக்கும். என் குழந்தைக்கு கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பையன் வெளிநாடு போகணும், என் பையன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், இப்படி எல்லாருக்குமே கொரிஸ் வந்து வேற வேற இருக்கும். இது எல்லாமே பூர்த்தி பண்ணணும்னா நான் எல்லா விதமான அபிஷேகமும் இங்கே செய்யணும். அதற்காக எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வாங்க. எல்லாருக்கும் மகா யாகம் நடத்துகிறேன், எல்லாருக்கும் பொதுவாக அபிஷேகம் நடத்துகிறேன். இந்த தீர்த்தத்தை உங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன். கேளக்கியர் சித்தர்,
ஓ, அந்த 11 வகையான தீர்த்தமும் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஆமாம், அபிஷேகம் செஞ்சு அந்த எல்லா தீர்த்தங்களையும் நாம மிக்ஸ் பண்ணி திரும்ப இந்த தீர்த்தம் எல்லார் மேலேயும் தெளிக்கப்படும். எல்லாருக்கும் நான் சின்ன ஒரு டப்பால இது எல்லாருக்கும் கொடுக்க முடிஞ்சதுன்னு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். அதே மாதிரி நேரில் வருகிற எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தருடைய இரண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும்.
நிச்சயமா எல்லாருமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அந்த இரண்டாவது. ஏன்னா முதல் மந்திரத்திற்கு இருக்கிற பவர் என்னங்கிறத எல்லாரும் பார்த்துட்டாங்க.
பார்த்துட்டாங்க.
அதனால இரண்டாவது மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
எஸ், என்னுடைய வளர்ச்சியுமே இந்த இடத்துக்கு நான் டைரக்டா ரெண்டாவது மந்திரத்துக்கு போயிட்டங்காட்டி தான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே முதல் மந்திரத்தை சொல்லி இந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையிலுமே ஒரு மேம்பட்ட ஒரு நிலை அடைஞ்சிருக்காங்க. நான் டைரக்டா நான் சொல்றது வந்து டெய்லி இரண்டாவது மந்திரத்தை தான் வச்சிருக்கிறேன்.
ரெண்டாவது மந்திரம் தான்.
நான் மட்டும் டைரக்டா ஜம்ப் ஆயிட்டேன். இந்த மந்திரத்துக்கு இருக்கிற சக்தி அதி தீவிரமானது. இப்போ வரைக்கும் கூட இல்லைங்க சார், எனக்கு காட்சியெல்லாம் கொடுத்துட்டார், பட் என் வேண்டுதல் இன்னும் நடக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த இரண்டாவது மந்திரம் 100க்கு 1000% வேலை செய்யும், கேரண்டியா கொடுக்குறேன். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமும் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம், நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். போட்டோ எல்லாருக்குமே கேளக்கியர் சித்தர் போட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்க எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்க இந்த படத்தை வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் 7 நாள்ல தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம்.
இரண்டாவது மந்திரம். ஆமா,
இரண்டாவது மந்திரம் நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அவருடைய திருவுருவ படமும் நேர்ல வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும்.
நிச்சயமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை கேட்கும்போது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன வருத்தம் இருக்கு, நான் கனெக்ட் ஆயிட்டேன் ஆனா எனக்கு வந்து இன்னும் நடக்கலையேப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு மந்திரம் போதும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு மந்திரத்தையும் கொடுக்குறீங்க.
இன்னொரு மந்திரம் கொடுக்குறோம். ஐயா அதுதான் சொன்னார், நீங்க கோயில் கட்டிட்டு இந்த ரெண்டாவது மந்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதனாலதான் முதல் மந்திரத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது மந்திரம் கோயில் கட்டி தான் கொடுப்பேன் அப்படின்னு வைராக்கியத்தில் இருந்தோம். இன்னைக்கு கோயில் கட்டிட்டோம், இப்ப ரெண்டாவது மந்திரம் கொடுக்கணும். இது இல்லாம நாங்க எங்களுடைய கோசாலையில சொந்தமா தயாரிச்ச திருநீரை எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்ப திருநீர்னாலே கெமிக்கல் இல்லாம ஒரு திருநீர் இல்லை.
ஆமா,
ஆனா திருநீருக்கு நீங்க பாக்குற இந்த வெண்மை நிற வண்ணம் இல்லை, அது ஒரு சாம்பல் தான்.
சாம்பல்
அந்த சாம்பல் நிறத்துல இருக்கிறதுக்கு பிறகு ஒரிஜினல், அந்த ஒரிஜினல் சாம்பல் கொடுக்குறோம். அதை ஐயாவுக்கு அபிஷேகம் செய்து அந்த சாம்பல் தான் எல்லாருக்குமே நாங்க கொடுக்குறோம்.
இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும்.
இதற்காக இன்னும் பவர்ஃபுல்லாக கொடுக்குறோம். இப்போ நீங்க ஆக்சுவலி அபிஷேகம் செஞ்சு இப்போ ஒரு பிரசாதமே ஒரு பஞ்சாமிரதம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பழனியில பஞ்சாமிரதம் கொடுக்குறாங்க. பஞ்சாமிரதம் அப்படிங்கிறது கடையில போய் நீங்க வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் அல்ல. கீழே போனீங்கன்னா கடையில் இருக்கும். நீங்க எந்த கடையில பஞ்சாமிரதம் கேட்டாலும் இந்த பஞ்சாமிரதத்தை நீங்க வீட்டிலே செய்ய முடியும். இதுக்கு சக்தி இருக்கான்னு கேட்டா சக்தி இல்லை. இதுக்கு சக்தி எப்போ வரும் அப்படின்னு கேட்டா, நீங்க சக்தி மிகுந்த அந்த விக்கிரகத்தின் மேல அதை ஊற்றி அபிஷேகம் செஞ்சு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து நீங்க உங்ககிட்ட இருக்கிற பாத்திரத்துல போட்டா மட்டும்தான் இங்கிருந்து சக்தியை எடுத்து இதுக்கு கொடுத்து இப்பதான் இந்த பாத்திரத்துல இருக்கிற மொத்தத்துக்கு சக்தி வரும். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர்.
ஓகே.
நீங்க பஞ்சாமிரதமே ஆனாலும் அதை 48 நாள் கட்டி வைக்கணும். கட்டி வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அண்டா வீதம் ஓப்பன் பண்ணணும்.
ம் ம்
இன்னைக்கு ஒரு அண்டா நான் ஓப்பன் பண்ணி இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அதை கொஞ்சம் எடுத்து இப்போ அதை அந்த அண்டாவில் போட்டுடணும். இந்த அண்டாவை மக்கள் எல்லாருக்கும் கொடுங்க. இப்போ நான் ஒரு அண்டாவை எடுத்துட்டேன், மொத்தம் 48 அண்டாவை பதிச்சிருக்கேன். அப்போ இதோட கியூ இன்னைக்கு ஒரு அண்டா எடுத்தங்காட்டி இன்னொரு புது அண்டாவை அங்கே லாஸ்ட்ல பதிச்சிருவேன். இப்போ கியூல வந்துகிட்டே இருக்கும். நான் ஒவ்வொரு மண்டலமும் இந்த 48 நாள் இதை நீங்க பதப்படுத்தி வச்சு அதை இந்த சக்தியூட்டப்பட்ட சிலைக்கு அபிஷேகம் பண்ணி இதை எடுத்து நீங்க மக்களுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் இதனுடைய சக்தி பரிபூரணமா போகும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
இது இல்லை நான் கடையில வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு ஏது சக்தி? நான் ஒரு திருநீர் கூட இப்படி, ஏன்னா எல்லா ஊர்லயும் திருநீர் கிடைக்குது. என் திருநீர் இப்படி இல்லை, நான் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த திருநீரை தான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இப்ப இவர்கிட்ட இருந்து சக்தி வாங்கணும்னா முதல்ல நான் இவருக்கு சக்தி கொடுக்கணும். இன்னைக்கு நான் ஒரு கற்சிலை நம்ம வாங்கிட்டு வந்து 24 நாட்கள் நாங்கள் ஜலவாசம் வச்சிருக்கோம். அதன் பிறகு நவதானியம் வச்சிருக்கோம். இப்ப இன்னும் இதற்கு எந்த முறையில நான் 6 வருடம் இந்த ஜோதிடத்தை படித்தேன். திரும்பி ஆகம விதிகளும் நான் 6 வருடம் படிச்சு திருவள்ளுவர் சொன்னார், கற்க கசடு அற. முதல்ல படிக்கிறத சரியா படிங்க, படிச்சதுக்கு பிறகு நீங்க என்ன படிச்சுக்கிட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நடங்க அப்படின்னாரு. அதனால நான் என்ன படிச்சனோ எப்படி சக்தி கொடுக்கணும்னு படிச்சனோ அந்த மாதிரி சக்தி கொடுத்துட்டேன். இன்னமும் என்ன சக்தி கொடுக்கணும் அப்படின்னா, திருக்கைலாயத்துல இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து, அங்கிருந்து கற்கள் கொண்டு வந்து, அங்கிருந்து பாறைகள் கொண்டு வந்து, அங்கிருந்து உப்பு கொண்டு வந்து இந்த சிலைக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 45 வகையான இடத்துல இருந்து சேகரிக்கப்பட்ட பொருட்களை ஆழத்துல இருந்து ஒரு பீடம் 4 அடிக்கு கட்டுறோம். ஆழத்திலிருந்து 4 அடிக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நிறைச்சு இதுக்கு மேல அஷ்டபந்தனம் வச்சு அதற்கு மேல இந்த சிலை பிரதிஷ்டை பண்ணி, சிலை, ஒரு நந்தி சிலை, முன்னாடி முருகனுடைய வேல், இது எல்லாத்தையும் ஒரு செப்பு தகடு கொண்டு கீழே கனெக்ட் பண்ணியிருக்கோம். திரும்ப இவர் சிலைக்கு மேல இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை இழுக்கக்கூடிய ஒரு பொருளையும் கோபுர கலசத்திற்கு பதிலாக மேலே வச்சிருக்கேன். இப்போ நான் இந்த கோவிலை எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்னா, மொத்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை வேல் இழுக்கும், வேலிலிருந்து நந்திக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், நந்தியிலிருந்து ஐயா பீடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஐயா பீடத்திலிருந்து சூரிய ஒளியை டைரக்டா இழுத்து இப்போ இதோடைய வைப்ரேஷன் தான் 15 கிலோமீட்டருக்கு அடிக்கிற மாதிரி நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
இதை நான் என்னெல்லாம் படிச்சனோ, எங்க இருந்தெல்லாம் அறிவை சேகரிச்சனோ, இதை சேகரித்து இந்த மண்ணை மிதிச்சா அவங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் நடக்கணும். இந்த சிலையை பார்த்தா
ஒரு கேட்கும் போதே ஒரு ஒரு கூஸ்பம்ஸ் இருக்கு இல்லையா? இப்படி ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வரும் இல்லையா? ஸோ நீங்க அதை செஞ்சிருக்கீங்க. நம்ம இன்னும் வந்து சுவாரஸ்யமா இன்னும் டீட்டெயில்டா வந்து இந்த விஷயங்கள் எப்படிலாம் நடந்தது, இதனுடைய ப்ராசஸ் எப்படி இருந்தது, அதுல உங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து வரும் நாட்களை நம்ம பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கட்டாயமா இரண்டாவது மந்திரம் அப்படிங்கிறது கேளக்கிய சித்தரை நேர்ல வந்து தரிசனம் பண்றதுக்கு உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் வேகமா நீங்க கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மே 11ஆம் தேதி கேளக்கிய சித்தரை பார்க்கறதுக்கு வாங்க, வருக வருகன்னு நாங்க எல்லாரையுமே வந்து வரவேற்கிறோம். கட்டாயமா அவருடைய அருள் எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து நம்ம பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.